Hi everybody, தலைவரின் பாடல்களை கேட்டுதான் நான் ஆட கற்றுக்கொண்டேன். பிரபுதேவாவின் மனைவி அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. பிரபுதேவா அவர்களுடைய எக்ஸ் ஒய்ஃப் இவங்க லதா. இவங்க அதிரடியா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டி இப்போ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்களை நான் கேட்டு தான் டான்ஸ் ஆட கற்றுக்கிட்டேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
யாரோட பாடல்கள் நிறைய ஆடி இருக்கீங்க? அப்படி பாடல்கள் டக்குன்னு நினைவுல வர ஒரு ரெண்டு மூணு அப்படி ரஜினி சார் ரொம்ப பிடிக்குமா?
ரஜினி சார்.
கேட்டீங்களா நண்பர்களே, ரஜினி சார் பிடிக்குமா என்னோடனே அவங்க அம்மா பிடிக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் யாருக்குங்க பிடிக்காது தலைவரை அப்படின்ற போல இருக்கு. ஓகேங்களா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவருடைய படங்கள்ல இவங்க டான்ஸ் நடன கலைஞரா ஒர்க் பண்ணியிருக்காங்களா, என்ன படம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை, பாண்டியன் போன்ற படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் நடன கலைஞரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க மேரேஜ் ஆயிட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதுல தலைவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருடைய டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. தலைவருடைய குணங்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குணம் பிடிச்சிருக்கும். அவ்வளோ அற்புதமான குணங்களை கொண்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்களை கேட்டுதான் நான் டான்சர் ஆனேன் அப்படின்னு அவங்க அதிரடியா இப்போ வீடியோ வைரல் ஆயிடுச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, அவங்க சிவாஜி கணேசன் அவர்களையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிடித்தவரும் சிவாஜி கணேசன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு டான்ஸ் ஆட தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தலைவருக்கு டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொல்றவங்க அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். டான்சிங் மகாராஜா அப்படின்னு முத்து படத்தை அப்படி ரசித்தாங்க தலைவருடைய டான்ஸை ஜப்பான்ல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இவங்க தலைவருடைய டான்ஸை பார்த்து தான், பாடல்கள்ல வர டான்ஸை பார்த்து தான் டான்ஸை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே போலதான் சில நடிகர்களுடைய ரசிகர்கள் சொல்லிக்கிட்டே திரிவாங்க. அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. தலைவருக்கு டான்ஸ் ஆட தெரியாது, சண்டை போட தெரியாது, நடிக்க தெரியாது, டைரக்ட் பண்ண தெரியாது, பாட தெரியாது, திரைக்கதை எழுத தெரியாது, தயாரிக்க தெரியாது, எல்லாமே தலைவருக்கு தெரியும். இந்த ஜென்மங்கள் அப்படிதான்.
கூவிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க மன திருப்திக்காக எல்லாம் பண்ணிட்டாரு தலைவர். திரைக்கதை எழுதியது வள்ளி படம் தெரியும் உங்களுக்கு. அந்த படத்துக்கு சிறந்த திரைக்கதை வசனம் அவார்டும் வாங்கினாரு. அதுவும் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவரு தயாரிச்ச படம் அருணாச்சலம் படையப்பா ரெண்டுமே பட்டையை கிளப்புச்சு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாமே தலைவர் செய்துட்டாரு. அவர் செய்யாத செயலே கிடையாது. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படி ஜம்முன்னு இருக்காரு. அவருடைய படங்கள்லாம் அப்படி அதிரி புதிரி ஹிட்டு. கூவுறவங்க கூவிட்டு தான் இருப்பாங்க. தலைவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றது மட்டும் உண்மை. ஆனா அவரே சொல்லுவாரு எனக்கு எதுவும் வராதுன்னு. அவருடைய நல்ல மனசு. சிறந்த நடிப்பு திறன் நீங்க பார்க்கணும்னா நீங்க ஆறில் இருந்து அறுபது வரை போய் பாருங்க. முள்ளும் மலரும், ஜானி போன்ற படங்கள் போய் பாருங்க, உங்களுக்கே புரியும் தலைவருடைய நடிப்பு சும்மா அதிரும். ஓகே நண்பர்களே, தலைவர் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சைலண்டா இருக்காரு. நீங்க சொல்லுங்க, பிரபுதேவாவின் மனைவி தலைவரின் பாடல்களை பார்த்து தான் டான்ஸ் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆளுன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.